சில அஸ்ட்ராலஜர் வந்து என்ன நம்பிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு பேர் முன்னாடி ஒரு நீளமான பேரை வச்சுட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற வச்சிருக்காங்க. இப்ப சில பேருக்கு வந்து ஜோதிட வல்லரசு ராஜா அப்படி இப்படின்னு அவங்க பேரை வந்து வச்சுப்பாங்க. எதுக்கு அதை வச்சுக்கணும்? இப்ப உதாரணத்துக்கு டாக்டர் செரியன் இருக்காரு. அவர் முன்னாடி டாக்டர்னா அவர் அதோடைய ஒரு அடமொழி. மேபி ஒரு ஜோதிடர் ராஜான்னு வச்சுக்கலாம், ஜோதிடர் விவேகன்னு வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு வல்லரசு, அந்த அரசு, இந்த அரசுன்னு எதுக்கு தேவையில்லாம பந்தா காட்டி நவகிரக சாபத்தை வாங்க? திருவள்ளுவர் வந்து மயிலாப்பூரில் பிறந்த திருவள்ளுவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறுருள் உய்த்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப விராட் கோலி வந்து அவர் பேர் முன்னாடி நான் வந்து கிரிக்கெட் ஜாம்பவான் விராட் கோலின்னு போட்டுக்கிறாரா? இல்ல அஸ்வின் அவர் முன்னாடி வந்து நான் வந்து ஒரு பெ-, பெரிய ஸ்பின்னர் அஸ்வின் அப்படின்னு போட்டுக்கிறாரா? வேர்ல்டு கிரேட்டஸ்ட் ஸ்பின்னர்னு போட்டுக்கிறாரா? அப்படி யாருமே போடலையே. ஒரு டா இப்ப அரசியல்வாதி இருக்கு, அவங்க அடமொழியா இபிஎஸ், ஓபிஎஸ் இல்ல கருணாநிதி, ஸ்டாலின் அப்படின்னு கூட்டுக்காங்க. ஆ, அரசியல் வல்லுனர், அரசியல் மேதை, அரசியல் இதிகாசம் அப்படின்னு போட்டுக்கிறாங்களா? எங்கேயுமே போட்டுக்கிறது கிடையாது. டைட்டில் லெஸ்ஸா இருங்க, பெல்ட் லெஸ்ஸா இருங்க. அதே மாதிரி அஸ்ட்ராலஜர் ஹாரோஸ்கோப் கூப்பிட்டா இமீடியட்டா பாருங்களேன், இதுல என்ன பெரிய பிரச்சனை ஆயிட போகுது? ஒரே பந்தா விடுறதுனால கிளையண்ட்டை டிஃபென்சிவா பண்ணி நம்ம மேல இரிட்டேட் ஆகிற அளவுக்கு ஆகிவிடும். Stop putting title and start meeting client. கண்டிப்பா உங்க அஸ்ட்ராலஜி பெட்டரே ஆகும்.